நாளில் என் வாசலுக்கு வர சொன்னேன்னு. நீ வாழ்க்கை வரம் கேட்ட, நான் வாழ்க்கை வரம் அமைச்சு கொடுத்து இத்தனாவது நாள் என் வாசலுக்கு வான்னு சொன்னேன். அது எத்தனாவது நாள் வர சொன்னேன்னு? 7 நாளைக்குள்ள வர சொன்னா, 30 நாளைக்குள்ள வர சொன்னா?
7 நாளைக்கு வர முடியும். பொருளாதார தடை சார்.
அப்படியா? அந்த பொருளாதார தடையை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி சார்.
சரியா? அப்படி உன் வீட்டுக்கு விளக்கேற்ற வந்த என் பேத்தி அவ பிறந்த வீட்டில் என்ன கையெடுத்து கும்பிட்ற வாசல்.
சரி சார். சரி சார். சரி சார்.
சரியா?
சரி சார்.
என்ன பேத்தி, அந்த வாசல்ல இருந்து தான் விளக்கேற்ற நான் கூட்டிட்டு வந்தேன்.
சரி சரி சார்.
இது என் பேத்தி. சரியா?
சரி சார்.
அப்படி அடுத்த 30 நாள்ல இருந்து பொழப்பு பொருளாதாரம் எல்லாத்தையும் படிப்படியா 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 நான் ஏறுமுகமாக கொண்டு போயிட்டே இருப்பேன்.
சரி சார். சரி சார்.
சரியா? அப்படி பொழப்பு தளப்பு எல்லாத்தையும் ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரி சார்.
சரியா?
சரி சார்.
அப்படி இரு பேரில் ஒரு பேருக்கு நிரந்தர பொழப்பு ஒன்று வேணும் அப்படின்னா என் பேத்திக்கு வேணுமா, என் பேராண்டிக்கு வேணுமா?
எனக்கு பேராண்டிக்கு.
அப்படியா? அப்படி என்னோட அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நிரந்தர உத்தியோகம் வாங்கி கொடுத்துறேன்டாப்பா.
சரி சார். சரி சார்.
சத்தியம்.
சரி சார்.
எப்படி அப்படி எனக்கு மாங்கல்யம் பூட்டி எனக்கு நீதி கொடுக்கணும்னு சொல்லி இன்று உட்கார வச்சிருக்கணும், அதே போல உனக்கு நிரந்தர பொழப்பையும் அமைச்சு கொடுத்து இந்த வாசலை நான் அமர வச்சு அழகு பார்ப்பேன். சரியா? அப்படி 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 உனக்கு மாங்கல்ய வரம் கொடுத்துட்டா என் வாசலுக்கு என்ன வேணுமோ செய்யணும்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம் சார்.
புரியுதா?
சரி சார். அது செய்முறை கேட்க தான் சார் வந்திருக்கேன். எப்படி செய்யணும்?
உன் வீட்டுக்காரன் வாசலுக்கு போய் பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு வந்தாச்சா என் பேத்தியோட?
போயிட்டேன் சார். இன்னைக்கு போயிட்டு வந்தேன்.
அப்படியா? என்ன பேத்தி, என் பேராண்டி உண்மையாக தான் சொல்கிறானா? ரைட்டு, சந்தோஷம். சரியா? என் வாசல்ல அப்படி உன்னோட ஒசரத்துக்கு, சரியா, அப்படி 3 சுத்து எனக்கு மணியா நிற்கணும். அப்படி முன்ன நிற்கிறான் பாரு, மூத்தவனா நிற்கிறான் பாரு என் வேலு, அது போல ஓ ஒசரத்துக்கு என் அடுத்த கண்ணங்கருத்தினால என் வாசலுக்கு வந்துருமா?
சரி சார். கொண்டு வந்துடுறேன் சார்.
கொண்டு வந்துருவியா?
கொண்டு வந்துடுறேன் சார்.
அப்படி 3 சுத்து என்னோட மணியால் ஆனது ஓ ஒசரத்துக்கு கொண்டு வந்துரு.
சரி சார். கொண்டு வந்துடுறேன்.
கொண்டு வந்து அதை அப்படி அப்படி எனக்கு பூஜை புனஸ்கார பொருளோட எனக்கு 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 கொண்டாந்து இங்கே சேர்த்த அன்று உனக்கு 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 குழந்தை வரமும் நான் தான் கொடுப்பேன்.
சரி சார்.
நான் தான் உனக்கு ஆண் வாரிசு முத வாரிசா நான் தான் பிறப்பேன்.
சரி சார்.
சரியா?
சரி சார்.
அந்த நீதி அன்னை கொடுத்துட்றேன். என் வேலோட அப்படி 7 எலும்பு சம்பளம், 7 முன முடியாத மஞ்ச, 3 இணுக்கு வேம்போட என் வாசலுக்கு வந்துரு. என் சூளமும் வந்துடணும், என் வேலும் வந்துடணும். சரியா? வர்றப்போ ஓ வீட்டுக்காரனுக்கு காணிக்கை எடுத்து வச்சு சகல பூஜை புனஸ்காரத்தோட எனக்கு வந்துருவீங்க. சரியா? அன்று எனக்கு என்னோட உருமாவோட வந்துரு. புரியுதா?
அப்படி நீ வாழுங்காலம் வரைக்கும் நீ கேட்கிற செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்து ஆண் வாரிசா நானும் முதல்ல பிறந்து உனக்கு நிரந்தர உத்தியோகத்தையும் அமைச்சு கொடுத்து இன்று எப்படி அழகு பார்த்தனோ அது மாதிரி வாழையடி வாழையா வாழ வைப்பண்டாப்பா. இரு பேர் வாங்கிக்கங்கடாப்பா. அதற்கான உறுதி சரியா? வேற என்ன பத்தி வேணும்? அப்படி சோட சோரத்தை போட்டு கொடுக்க நான் மருந்து கொடுத்துட்றேன். சரியா? 3 முறை என்கிட்ட மருந்து வாங்கிக்க சொல்லு. சரியா? அப்படி மறுமுறை வர்றப்ப காணிக்கை எடுத்து வச்சு வந்துரு, வரமும் கொடுத்துட்றேன்.
சரளியாக இருக்கு.
சரியா? அப்படி நோய் நொடி சோட சோரம் எதுவும் இல்லாத வாழ்க்கையையும் அப்படி பொருளாதாரம் எல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஏறுமுகமாக கொண்டு போற வாழ்க்கையும் நீதியையும் என் பேத்தி உன் வீட்டுக்கு விளக்கேற்ற வந்த இந்த நிமிஷத்துல இருந்து நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
துடைக்கணுமா? அழுக்கா இருக்கா?
சரியா? அப்படி இணக்கம் துணக்கம் எதுவும் வரக்கூடாது. ரெண்டு பேரும் ஒத்துமையா விட்டு கொடுத்து வாழணும்.
துணி வீட்டில் வச்சு, துணி வீட்டில் இருக்கு.
அப்படி வாழ்வாங்க வாழ வச்சு வாழையடி வாழையா கேட்ட வரமெல்லாம் கொடுப்பேன்டாப்பா. சத்தியம்டாப்பா. சந்தோஷம். தீர்க்காயுசாயிரு பேர்.